கோவையில் முக்கிய நீர் ஆதாரங்களான நொய்யல் மற்றும் கௌசிகா நதி கரையோரங்களில் மரங்களை வளர்க்கும் விதமாக ருதம்பரா பவுண்டேஷன் சார்பாக விதைப்பந்து திருவிழா கோவை என் ஜி ராமசாமி நினைவு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்தும் விதமாக பூமி வெப்பமாவதலை தடுக்க மரங்களின் அவசியங்களை உணர்த்தி மரங்களை அதிகமாக்கும் நோக்கத்தில் Kovai Rudambara foundation N G Ramasamy நினைவு மேல்நிலைப் பள்ளி மற்றும் பல்வேறு அமைப்பினர் இணைந்து பிரம்மாண்ட விதைப்பந்து திருவிழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் ருதம்பரா பவுண்டேஷன் நிறுவனர் இயக்குநர் சித்த ஸ்ரீ ஈசன் குருஜி, என்ஜிஆர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சதாசிவன், தமிழக விவசாய சங்க மாவட்ட தலைவர் தண்டபாணி, இயற்கை வேளாண்மை தங்கவேல் ஐயா உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் என்ஜிஆர் பள்ளி மற்றும் பிற பள்ளி கல்லூரி மாணவர்கள் இணைந்து விதைப்பந்துகள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சித்த ஸ்ரீ ஈசன் குருஜி மற்றும் தலைமை ஆசிரியர் சதாசிவன் ஆகியோர் கூறுகையில், மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து இந்த விதைப்பந்து திருவிழாவை நடத்தி வருவதாகவும், பல்வேறு வகையான மூலிகைகள் கலந்த மண்ணுடன் நாட்டு விதைகளை கலந்து தயாரிக்கப்படும் விதைப்பந்துகள் கோவையை சோலையாக்கும் வகையிலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கோவையை சுற்றியுள்ள வனப்பகுதிகளிலும் குளம் குட்டைகளிலும் விதைப்பந்து வீசப்பட இருப்பதாக தெரிவித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பணிகளை செய்து வருவதாக கூறிய அவர், இந்த ஆண்டு கோவை மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களான நொய்யல் மற்றும் கௌசிகா நதி கரையோரங்களில் இந்த விதைப்பந்துகளை வீசி கரையோரங்களில் மரங்களை உருவாக்கும் முயற்சியை தொடர இருப்பதாக கூறினார்.
அனைவருக்கும் இயற்கை வணக்கம். கோவையிலிருந்து ஈசன் குருஜி. நண்பர்களே, புவி வெப்பமயமாதலை தடுக்கும் விதமாக நமது தியாகி என்ஜி ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியும் ருதம்பரா ஃபவுண்டேஷனும் இணைந்து நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ளும் விதைப்பந்து திருவிழாவானது மிக சிறப் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே மற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே தலைமையாசிரியரின் வழிகாட்டுதலின் பேரில் இங்கு மாணவர்களிடையே மரம் வளர்த்த வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக சிறந்த முறையில் வேம்பு, புளியன், புங்கன், பூவரசு, இலுப்பை இப்படி மழை தரும் மரங்களை விதைகள் விதைகளை விதைப்பந்துகளோடு இணைத்து இங்கே வந்து மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சென்ற முறை உலக சாதனை, அதாவது கின்னஸ் ரெக்கார்டு வந்து செஞ்சுருக்கோம். ஒரு மணி நேரத்தில் ஆறு லட்சம் விதைப்பந்துகள் செஞ்சு நம்முடைய பள்ளி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்கு. இந்த நிகழ்வை வந்து மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் கொண்டு சென்று மரம் மரம் வளர்க்கணும், மழை பெறணும் என்ற அந்த உன்னதமான நோக்கத்தை கோவையை சோலையாக்கும் இந்த விதைப்பந்து திருவிழா அப்படிங்கிற அந்த ஒரு கேப்ஸில் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தணும். இந்த நாளில் நம்ம மக்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னீங்கன்னா, மரங்கள் மண்ணின் வரங்கள், அதை வளர்ப்பதே மனிதனின் அறம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து நாங்கள் இங்கே வந்து முன்னெடுக்கிறோம். மரங்கள் இல்லைன்னா மனிதம் இல்லை. நம்ம இல்லாட்டி மரங்கள் வாழும், ஆனால் மரங்கள் இல்லாட்டி நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒருவர் ஒரு பத்து மரங்களேனும் வளர்த்துவதற்கான அந்த இதையை முன்னெடுக்கணும். இந்த புவி வெப்பமயமாதலையும் இயற்கை இடர்பாடுகளை களையும் விதமாக இந்த மரம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மக்கள் மீண்டும் வந்து தந்து புத்துணர்வு பெற்று நம்ம இயற்கை அன்னையை காக்க வேண்டும் என்ற இந்த சேவையை இங்கே நம்ம பள்ளியிலிருந்து துவங்குகிறோம். வருடா வருடம் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவில் எங்களோடு இணைந்து பல்வேறு அறக்கட்டளைகள், Lions Club, Rotaract, Y's Men Club மற்றும் பலவிதமான அறக்கட்டளைகள் எல்லாமே இணைஞ்சு, பொதுமக்கள் எல்லாமே இணைஞ்சு செய்யக்கூடிய இந்த ஒரு விழாவானது மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாருங்கள், மரம் வளர்ப்போம், விதைப்பந்துகளை தூவுவோம், விண்ணை முட்டும் விருட்சங்களாக மரங்கள் வளரட்டும், இந்த புவி குளிரட்டும். நன்றி, வணக்கம். விதைப்பந்தை வந்து போன முறை நாங்கள் பண்ண ஒரு இருபது லட்சம் விதைப்பந்துகளை வனச்சரகரோட இதோட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் தூவியிருக்கோம். அதே போல் இந்த முறை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கே கொடுத்து பெற்றோரோடு சேர்ந்து நம்ம நொய்யலின் அந்த நொய்யல் ஓடக்கூடிய அந்த ஓரங்களிலும் கௌசிகா நதி ஓரங்களிலும் நம்முடைய குளங்களை சுற்றி இந்த விதைப்பந்துகளை தூவுவதற்கான ஏற்பாடுகளை வந்து நமது தலைமை ஆசிரியரும் நானும் இணைந்து இந்த பணியை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். எங்களோடு இணைந்து எங்களுடைய விதைப்பந்து குழுவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சதாசிவன், தியாகி எம்ஜிஆர் நினைவு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். ஒவ்வொரு ஆண்டும் ருதம்பரா ஃபவுண்டேஷனுடன் இணைந்து என் பள்ளியானது இந்த கோவையை சோலையாக்குவோம் என்கிற உன்னத நோக்கத்தோடு இந்த விதைப்பந்து நான்கு ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்கோம். இந்த ஆண்டு வந்து நம்மளுடைய கோவை மாவட்டத்திற்கு வளம் சேர்க்கும் நதிகள் காணாமல் போய்விட்டது. அந்த நதிகளை வந்து புதுப்பிக்கிற பணியை பல்வேறு அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறது. அதில் எங்களுடைய ஒரு பங்களிப்பாக அந்த நதியின் கரைகளிலே நிழல் தரும் மரங்கள் வளர்க்கலாம், அதற்கான முயற்சி எடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கோம். இங்கு இன்று செய்யக்கூடிய இந்த விதைப்பந்துகள் எல்லாம் பக்குவப்படுத்த பின்னாலே மாணவர்களிடத்திலே கொடுத்து அவருடைய பெற்றோர்களுடன் இணைந்து இதை வந்து நீர்நிலைகளினுடைய கரைகளிலே தூவுவதற்கான திட்டமிடல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கோவை மாவட்டத்திலே இருக்கிற அனைத்து நீர்நிலைகளும் பசுமை பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே எங்கள் மாணவர்களோடு பொதுமக்களும் இதில் இணைந்து கொண்டால் இது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி.